வணக்கம் மகளே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோவில் மூன்று விடயங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ணா அண்ட் அர்ச்சனா மேம் அவங்களுடைய ரசிகர்களுக்கும் அண்ட் அவங்களுக்குமே வந்து ப்ரோ இதை பற்றி ஒருக்கா பேசுங்க ப்ரோ அப்படின்னு நம்மளுடைய சகோதர சகோதரிகள் சில பேர் வீடியோக்கள் அனுப்பியிருந்தாங்க. The face telling the whole story அப்படின்வாங்கல்ல, ஒருத்தருடைய முகம் வந்து அவங்களுடைய எண்ணங்கள் அதை வந்து சொல்லும் வார்த்தைகள் இல்லாமல் அப்படின்னு. எக்ஸாக்ட்லி அதே மாதிரி ஒரு குறும்படம் தான். அதை வந்து நம்ம அப்போ நோட் பண்ண விட்டுட்டோம். ஆனால் உண்மைக்கு இருக்கிற பவர் இதுதான், சரிங்களா? உண்மை வந்து எப்பயா இருந்தாலும் வெளியில வரும். ஸோ அப்படித்தான் இது வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும். நீங்களும் வந்து கண்டிப்பாக திரும்ப வந்து போய் பாருங்க, சரிங்களா? ஓகே, என்ன விடயம்ன்றதை பார்க்கலாம். அடுத்தது வந்து தினேஷ் வர்சஸ் விசித்ரா. ஸோ அதில் யாரு தப்பு யாரு ரைட்டு அப்படின்றத விட என்ன நடந்து கொண்டிருக்கு அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 4ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு இது ஒன்று. இனிமேல் எத்தனை நவம்பர் 4 வந்தாலும் கமல்ஹாசன் பண்ண அந்த துரோகம், இப்போ மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, அக்ஷயா, அனன்யா, விஜய் வர்மா, இப்படியான அந்த புள்ளி கேங்ல அவங்க அந்த புள்ளி கேங் எவ்வளவு தூரம் ஒரு கேவலமான விடயத்தை வந்து பண்ணார்களோ, மக்களால் எவ்வளவு தூரம் அந்த விடயத்தை பண்ணதனால வெறுக்கப்படுகின்றார்களோ, அதே அளவு பங்கு கமல்ஹாசன் அவர்களுக்கு இருக்கு, சரிங்களா? ஏன்னா 130 கோடி சம்பளம் வந்து நீங்க வந்து சும்மா இன்னொருத்தவங்க எழுதி கொடுக்குற சொல்றதுக்கோ இல்லை மாயா சொல்றத செய்யறதுக்கோ இல்லை, நீங்க நடுநிலையா இருக்கணும் என்பது தான். இதைத்தான் வந்து 25 கோடியோ 30 கோடி வாங்குற நாகார்ஜுனா சார் அவர்கள், 200-300 கோடி வாங்குற சல்மான் கான் சார் அவர்கள் நியாயமா மக்களுக்கு உண்மையா இருக்காங்க. ஆனா நீங்க கமல்ஹாசன் அந்த உண்மைன்றது அவர்கிட்ட இல்லை, சரிங்களா? அதனாலே அந்த நவம்பர் 4 நடந்த கொடூரம் வாழ்க்கையில மறக்க முடியாத, அதை நினைச்சாலே ப்ரெஷர் தான் வரும், சரிங்களா? சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் அதை நினைச்சாலே அது ஒரு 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 கேவலமான மறக்க முடியாத ஒரு இதாக தான் இருக்கு. ஸோ ஓகே, அந்த நவம்பர் 4ஆம் தேதி கமல்ஹாசன் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் டைம் எடுத்தார் அப்படின்னுவாங்க, சரிங்களா? அது ஆல்ரெடி 3ஆம் தேதி, 2ஆம் தேதி, 1ஆம் தேதியே பிளான் போட்டாச்சு. உள்ளுக்குள்ள புள்ளி கேங் வந்து எப்படி பிரதீப் அண்ணாக்கு எதிராக செயல்பட்டதோ, வெளியில கமல்ஹாசன் அவர்களும் இந்த புள்ளி கேங்கோட உறவினர்கள் வெளியில இருப்பாங்கல்ல, அவங்களுமே வந்து மும்முரமா இந்த படங்களை வில்லங்க பண்ணுவாங்கல்ல, அது வந்து நடந்துச்சு. அதை வந்து அவர் வந்து செயற்படுத்தினார். முதலே முடிவெடுத்து போட்டு தான் வந்தார். பட் டிவி வந்து பிரதீப் அண்ணா பக்கம் நின்னது, அது நான் ஸ்டில் ஸ்ட்ராங்கா இருக்கிறேன். டிவி பிரதீப் அண்ணா அவர்கள் பக்கம் நின்றபடியாத்தான் கமல்ஹாசன் அப்படி பண்ணதுக்கு அப்புறமும் ஆந்திரால ஒரு படத்தோட ஷூட்டிங்ல இருந்த கமல்ஹாசனை விஜய் டிவியில் இருக்க பெரியவர்கள் 2 தடவை போய் மீட் பண்ணி மோர் தேன் 3 or 4 hours கிட்ட பேசியிருந்தார்கள். கமல்ஹாசன் நோன்னு சொல்லிட்டார், சரிங்களா? நான் இதை திரும்பவும் நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன். கமல்ஹாசன் is main reason, அவருடைய ஈகோ அண்ட் அவருடைய ஃபேவரிசம் ஃபார் மாயா, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த நவம்பர் 4 அவர் பிரதீப் அண்ணாக்கு ரெட் கார்டை கொடுத்து போட்டு அவர் வந்து சொல்வாரு, பிரதீப் வந்து இனிமேல் வரமாட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு பாவத்தை பண்ணி போட்டு அதை வந்து கெத்தா சொல்றாரு. ஓகே சார், அப்படி இருக்கக்குள்ள அவர் வந்து அப்படி சொன்னதுக்கு அப்புறம் வந்து அங்க இருக்கிற முதலாவது கைதட்டின ஆள் வந்து நிக்ஷன், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மாயா, பூர்ணிமா, இந்த ஜோபிகா டான்ஸ் ஆடினது, நிக்ஷன் விசில் அடிச்சது, இதெல்லாம் தெரியும். ஆனா அதுல ஒரு ஆளை நம்ம விட்டுட்டோம். அதுல நம்ம ஒரு ஆளை விட்டுட்டோம். அப்பதான் நேற்று வந்து நேற்று நைட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சில நண்பர்கள், ஈவன் மீடியாவில் இருக்கிற சில சகோதரிகள் அந்த வீடியோவை அனுப்பி, ப்ரோ இது ஒருக்கா ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் வந்து பிரதீப் இனிமேல் வரமாட்டார் அப்படின்னு சொல்லிக்குள்ள இந்த நிக்ஷனு, பூர்ணிமா, ஜோவிகா, மாயா அப்படியே இருக்கக்குள்ள அதுல விசித்ரா அவர்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னா நல்லா பாருங்க, பிரதீப் இனிமேல் வரமாட்டார். இதுதான் அவங்க வந்து பண்ணாங்க, சரிங்களா? ஸோ அந்த சிச்சுவேஷனுக்கு அப்ப அது சொல்லைக்குள்ள அவங்களுடைய மனசுலையும் வந்து கைதட்ட வந்தாங்க. அண்ட் அவங்களோட முகத்துல வந்து அது அதோட கவலையாவே தெரியல, ஷாக்காவே தெரியல, சரியா? பட் அவங்க கைதட்ட வந்து போட்டு அப்படியே வந்து எப்படி என்னட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் அவங்களுடைய ஒரு பச்சோந்தித்தனம். அந்த சிச்சுவேஷனை பிரதீபன் ரசிகர்களை நம்ம யூஸ் பண்ணிக்குவோம்னு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அந்த டைம் பிரதீப் இனிமேல் வரமாட்டார் அப்படின்னு சொல்லிக்குள்ள ஒரே ஒருத்தர் மட்டும்தான் மனதார உண்மையா கவலைப்பட்டது, ஷாக் ஆனது, அது விஜே அர்ச்சனா அவர்கள். அந்த மொமெண்ட் ஒட்டுமொத்த மக்களும் அர்ச்சனா அவர்களுக்கு கடவுள் இன்க்ளூடிங் துணையா நிற்க ஆரம்பித்தார்கள். டைட்டில் வின் பண்ணாங்க. நல்லவங்க எப்பயுமே உண்மையும் காலமும் காட்டி கொடுக்கும் அப்படின்வாங்க. திரும்ப போய் பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆள் அந்த எபிசோட் இருக்கு, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் நான் சொல்றது. முடிஞ்ச அதை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே, சரிங்களா? ஓகே, ஸோ இப்படி இருக்கக்குள்ள அதுக்கப்புறம் விசித்ராலாம் நடித்தது வந்து பிரதீப் அண்ணா ரசிகரோட ஓட்டு எடுக்க, கான்டாக்ட் கொடுக்க. அதுக்கப்புறம் அடுத்த வீக் அந்த வீக்கெண்ட் வந்து கமல்ஹாசன் வச்சு செய்வார். மாயாவுக்கு வந்து அவர் ஒரு என்ன சொல்லலாம், ஒரு அடிமைத்தனம் வந்து பண்ணுவார். ஸோ அப்போ அவங்க உடனே புரிஞ்சு கொள்வாங்க, அந்த மொமெண்ட் திரும்ப மாறுவாங்க அப்படின்னா ஓகே கமல்ஹாசன் வந்து மாயாவுக்கு ஃபேவரட் பண்றாரு, ஒரு அடிமையா இருக்காரு. அப்ப நம்ம மாயாக்கு அடிமையா இருந்தோம்னா ஒரு கல்ல ரெண்டு மாங்கா. மாயா வந்து பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் படத்துலயும் நடிச்சிருக்காங்க, தளபதி விஜய் அண்ணா அவர்கள் படத்துலயும் நடிச்சிருக்காங்க. ஸோ லோகேஷ் அண்ணா டைரக்ஷன்ல 2 படம் நடிச்சிருக்காங்க, 5 படம் வேற இருக்குன்றாங்க. நமக்கு வேற ரீஎன்ட்ரி வேணும் சினிமால. ஓகே, நம்ம மாயா கடுமையா போயிட்டோம்னா வெளியில போனா படமும் கிடைக்கும், இங்க நான் மாயா பக்கம் இருக்கிறபடியா கமல்ஹாசனோட வெறுப்பு என் மீது வரும், அது நான் இன்னும் கொஞ்ச நாள் இந்த வீட்டுல இருக்கலாம் அப்படின்றது அவங்களுடைய பக்கா பிளான். அதைத்தான் அவங்க பண்ணிக்கிட்டாங்க. பட் உண்மைக்கு இருக்கிற பவர் பொய்க்கு இல்லை.
தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்றதான், கெட்டவங்களுக்கு கடவுள் அள்ளி கொடுப்பார், கைவிட்டுருவார். நல்லவங்களுக்கு கடவுள் சோதிப்பார், ஆனா கைவிட மாட்டார். That's it. சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, இது ஒரு விடயம். அண்ட் இப்போ அர்ச்சனா அவர்கள்ட்ட அவங்க வந்து அர்ச்சனா ஃபேன்ஸ் கேட்கக்குள்ள, அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் கேட்க செல்லம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களாம். ஒன்னே ஒன்று தான், தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. அது அர்ச்சனா மேம் பிரதீப் அண்ணா ரசிகர்களாகவும் இருக்கட்டும், இல்லை அர்ச்சனா மேமோ பிரதீப் அண்ணாவா இருக்கட்டும், ஏமாந்துடாதீங்க. நான் என்ன பொறுத்த வரைக்கும் எந்த நெகட்டிவிட்டியுமே நான் என்னோட லைஃப்ல பக்கத்தில் வச்சுக்கிறதே இல்லை. சரிங்களா? 1000 பேர்ல இருக்காங்க, அது இப்போ நம்ம கூட ஒரு 10 பேர் இருக்காங்க. 10 பேருமே நமக்கு உண்மையா இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறாங்க, இல்லை இவன் வளரக்கூடாது நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த 10 பேரோட நம்ம செயற்படுறதை விட தனியாளா நின்று ஒரு 10 பேர் சேர்ந்தா தான் ஒரு வேலையை 2 நாள்ல முடிக்க முடியும். ஆனா அந்த அந்த அதுக்குள்ள ஒருத்தங்க இப்படி நம்ம மேல ஒரு நெகட்டிவிட்டியா இருக்காங்கன்னா அந்த 10 பேரையும் விட்டுட்டு நம்ம தனியா அந்த ஒரு வேலையை ஒரு 20 நாள்ல முடிச்சா கூட அது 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 அதுதான் நமக்கு வந்து நம்மளோட லைஃபை மேல கொண்டு வரதுக்கு உதவும். சரிங்களா? ஸோ நான் எப்பயுமே நெகட்டிவான பீப்புளை கண்டுக்கிறதும் இல்லை, கூட வச்சுக்கிறதுமே இல்லை. ஸோ அதே மாதிரி எல்லாருமே இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில முன்னுக்கு போகலாம். சரிங்களா? ஸோ ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு சொல்லியிருக்கேன், பல பேர் சொல்ல சொல்லியிருக்கீங்க, பேசியிருக்கேன். ஓகே, அடுத்தபடியும் வந்து இந்த தினேஷ் வர்சஸ் விசித்ரா எகெயின் அப்படின்னு விசித்ரா அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுடைய பர்சனல் இதில், அதாவது சிம்பிளா சொல்லணும்னா இந்த மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, நிக்ஷன் எப்படி அடுத்தவர்களை அழிச்சு முன்னுக்கு போகணும், அடுத்தவர்கள் மீது ஒரு முத்திரை குத்தி முன்னுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறார்களோ அதே மாதிரி தான் விசித்ரா அவர்கள். ஃபர்ஸ்ட் பிரதீபன் அவர்களை லூசு, பைத்தியம், மென்டலு, கிராக்கு அப்படியான வார்த்தைகளை பதிவு செய்தது, ஸ்டாம்ப் பண்ணது 2 பேர். ஒன்று மாயா, இன்னொன்று வந்து விசித்ரா. அண்ட் இவங்க கூட சேர்ந்து பூர்ணிமா. இந்த 3 பேருமே அதே வேலையாக தான் இருந்தார்கள். சரிங்களா? அதே நேரத்தில் ஒரு வயதான ஒரு நபர் இன்னொருத்தரை பற்றி பேசிக்குள்ள, வயதானவங்க நம்ம ஒருத்தரை வந்து என்ன அட்டாக் பண்ணாலும் அதோட பார்வை கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு வயதான நபர்கள்ட்ட நம்ம வந்து கரெக்டாக பேசினா கூட அதோட வியூ வந்து வேற மாதிரி போயிடும். ஸோ அண்ட் பிரதீப் அவர்களை பற்றி இவங்க பேசின விடயங்களை நீங்கள் ஃபர்ஸ்ட் வீக்கு, ரெண்டாவது வீக்கு, மூணாவது வீக்கு பிரதீப் அண்ணா அந்த 34 நாட்களுக்கு முதலெல்லாம் இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். பர்சனல் அட்டாக் நிறைய பண்ணாங்க விசித்ரா. அதுக்கப்புறம் அதே தான் இவங்க விஷ்ணுக்கும் பண்ணாங்க, அர்ச்சனாக்கு பண்ணாங்க, தினேஷுக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே பண்ணாங்க. அவர் தினேஷ் அப்படின்றவர் எதுக்குள்ளுக்கு வந்தாருன்னா அவருடைய மனைவியோட சேர்றதுக்காக தான் வந்தார். போன சீசன் வந்து தினேஷ் மட்டும்தான் விசித்ராக்கு ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணி கொண்டிருந்தது. இந்த சீசன் அவர் திரும்ப இந்த இதுக்குள்ள வந்தாலே மனைவியோட சேரத்தான். அப்ப இந்த அம்மா வந்து பல தடவை அந்த மனைவியோட இவர் சேரவே கூடாது, இப்படியான ஒருத்தரோட வாழவே முடியாதுன்றதை இவங்க பதிவு செஞ்சாங்க. இவங்களுக்காக வேலை செஞ்ச சில கூட்டம் பெய்ட் பிஆர்ஸ் அவங்க வந்து வெளியில வந்து அதை வந்து பரப்பி கொண்டிருந்தாங்க, இப்பயும் பரப்பி கொண்டான் இருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள தினேஷ் வர்சஸ் விசித்ரானா ஃபர்ஸ்ட் தப்பு விசித்ரா தான். ஏன்னா அவங்க தான் பர்சனலாக அட்டாக் பண்ணது, அந்த முத்திரைகளை வந்து ஸ்டாம்ப் பண்ணி கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அண்டா காக்கசம் அப்படின்னு ஒரு show, I think February first week அப்படி வருமான்னு நினைக்கிறேன், அதுக்கு வந்து போயிருக்காங்க. அதில் விஷ்ணு அக்கார்டிங் டு அந்த டீம், அந்த கிரியேட்டிவ் டீமோட பிளான் படி விஷ்ணு, ரவீனா, தினேஷ் இவங்க ஒரு டீம், விசித்ரா, அனன்யா, அப்புறம் வந்து அக்ஷயா இவங்க வந்து ஒரு டீம் அப்படின்னு. சரியா? ஸோ அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா அவர்கள் வந்து போன உடனே அந்த ப்ரோமோ ஷூட் அது வந்தோடனே கிரியேட்டிவிட்டி டீம்கிட்ட சொல்லியிருக்காங்க, தினேஷை வந்து எங்கட டீமில் போடுங்க அப்படின்னு. அப்போ அதுக்கப்புறம் அது நடக்கலை போல இருக்கு. அப்போ அதில் வந்து இப்போ டாஸ்க் கொடுப்பாங்கல்ல, அந்த ஷோவே வந்து பார்த்தீங்கன்னா அண்டா காக்கசம் என்ற ஷோவே வந்து ஒரு இப்படி தான் இந்த பிக் பாஸ்லேருந்து வந்தவங்களை வச்சு இந்த மொமெண்ட்டை ரீக்ரியேட் பண்ணுறது, இல்லை ஏதாவது டாஸ்க் அப்படின்ற பேரில் இந்த மூட்டி விடுறது, இதுதான் நடக்கிறது. அப்போ அப்படி என்னவோ நடந்திருக்கு போல இருக்கு. இந்த மாதிரி கோவம் வந்துட்டு இந்த மாதிரி ஷோ விட்டு போயிருக்கு அப்படின்றதான் வருகின்ற அப்டேட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இதைத்தான் பல பேர் வந்து பேசி கொண்டிருக்காங்க. சரிங்களா? ஆமாம், அவங்க வந்து அந்த ஷோவை விட்டு போயிருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, தினேஷ் அவர்களுக்கு அவங்களோட டீமில் போக விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதனால அந்த அம்மா கோவிச்சுக்கிட்டு போயிருக்காங்க. ஸோ என்னோட கொஸ்டின் என்னன்னா, இவங்க விசித்ரா அவர்கள் வந்து எல்லாரையும் பற்றி தப்பா பேசுவாங்க, பர்சனல் அட்டாக் பண்ணுவாங்க, விஷ்ணுக்கு உன்னோட வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு. அதெல்லாம் என்ன பேச்சு இது? அர்ச்சனா மேம் அவர்களை வந்து அவங்களோட தங்கச்சி வந்து இப்படி பண்ணாத அப்படின்னு அந்த முத்திரை குதிக்கிறது, இவங்க கெட்டவங்க, இவள் கெட்டவள்னு. இவங்க பண்ணா தப்பு இல்லையா, ஆனா யாராவது இவங்களை பற்றி இவங்க பண்ணதுல 1% பண்ணா கூட அது தப்பா. இதுதான் கூல் சுரேஷ் உங்களை பற்றி கரெக்டா சொல்லியிருப்பாரு, நிஜத்துல வாழ்ற நீலாம்பரி அப்படின்னு பக்கா கரெக்ட். சரிங்களா? ஸோ இது வந்து நடந்த விடயம் மக்களே. ஓகே மக்களே, இந்த வீடியோல பேச வந்த விடயங்களை பேசியிருக்கேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.